இளைய சமுதாய மக்கள் வரம்பு மீறிய அடிப்படையில் பல்வேறு விதமான தீமைகளை நம்ம செஞ்சிருப்போம். இந்த இவ்வளவு கால நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுக்கு மாற்றமாக, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்கு மாற்றமாக பல்வேறு பாவமான காரியங்களை நம்ம செஞ்சிருக்கலாம். ஆனால் ஒன்று நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும், நாம் திருந்தி கொள்வதற்குண்டான வாய்ப்பு இந்த உலகத்தில் நமக்கு இருக்கிறது. மறுமையை நோக்கிய நம்முடைய இந்த பயணத்தில் இந்த உலகத்தில் எப்போது வேண்டுமானாலும் நாம் திருந்திக் கொள்ளலாம். நம்முடைய தவறுகளை நாம் உணர்ந்து கொள்ளலாம். செய்த தவறுகளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் மன்றாடி மன்னிப்பு கேட்க முடியும். நம்மை சீர்திருத்தம் செய்து கொண்டு வணக்க வழிபாடுகளால் நம்முடைய செயல்பாடுகளை அலங்கரித்துக் கொள்ள முடியும். அப்படியான வாய்ப்பு இந்த உலகத்தில் தான் நமக்கு இருக்கு. மறுமையில் மரணத்திற்கு பிறகு அப்படியான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய இந்த அறிவுரையை எல்லா மூமின்களும் எப்போதும் நினைவில் கொள்ளத்தக்க அறிவுரை. அல்லாஹ் சொல்கிறான், குல், நபியே மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, நான் சொன்னதாக சொல்லுங்கள், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, வரம்பு மீறி என்னுடைய அடியார்களை, ஏதேனும் ஒரு விதத்தில் நீ வரம்பு மீறி இருப்பாய், பாவம் செய்திருப்பாய், லா தக்குனத்தும் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய அருளில் நிராசை அடைந்து விட வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பவனாக இருக்கிறான், அவன் மன்னிப்பவன் அருளாளன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வ அனீபு இலா ரப்பிக்கும், உங்கள் இறைவனின் பக்கம் திரும்புங்கள், வ அஸ்லிமு லஹு மின் கப்லி அய்யத்தியக்குமுல் அதாபு, வேதனை உங்களுக்கு வருவதற்கு முன்பாக அவனுக்கே நீங்கள் கட்டுப்படுங்கள், சும்மலா துன்சருன், வேதனை வந்துருச்சுன்னா உதவி செய்யப்பட மாட்டீங்க. பாவம் செஞ்சிட்டீங்களா பிரச்சனை இல்லை, அல்லாஹ் மன்னிப்பவன் அருளாளன், அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேளுங்க. எந்த விதத்தில் நீங்கள் வரம்பு மீறி இருந்தாலும் சரி, இணை வைத்தல் என்கிற காரியத்தில் வரம்பு மீறி இருந்தாலும், ஒழுக்கக்கேடான காரியத்தில் வரம்பு மீறி இருந்தாலும், இதர பாவமான காரியங்களில் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதரின் போதனைக்கும் வரம்பு மீறி இருந்தாலும் சரி, நம்முடைய வரம்பு மீறல் எந்த விதத்தில் அமைந்திருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹ் பக்கம் வான்னு அல்லாஹ் கூப்பிடுறான். வா அனீபு இலா ரப்பிக்கும், உங்க இறைவனின் பக்கம் நீங்கள் திரும்புங்கள். வா அஸ்லிமு லஹு மின் கப்லி அய்யாத்தியக்குமுல் அதாப், வேதனை உங்களுக்கு வருவதற்கு முன்பாகவே அல்லாஹுக்கு நீங்க கட்டுப்பட்டு விடுங்கள். சும்மலா துன்சருன், வேதனை வந்துவிட்டால் நீங்கள் உதவி செய்யப்பட மாட்டீர்கள்.